Welcome to Dhamu Miracle Media. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா kerala ஸ்டேட்டில் இருக்கிற Kozhikode ரயில் நிலையத்தை தான் வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம், இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நான் வீடியோவில் போக போக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
गाड़ी संख्या दो दो छः एक शून्य फोर चार पर खड़ी है। For the two two six one zero.
Kerala ஸ்டேட்டில் இருக்கிற Kozhikode ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்ம இப்போ எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம இங்கிருந்து மதியானம் ரெண்டு மணி ட்ரெயினில் பன்வேல், அதாவது மகாராஷ்டிரா உள்ள பன்வேல் பகுதிக்கு போக போகிறோம். நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம மகாராஷ்டிரா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம இந்த Kozhikode வந்திருக்கோம். சேலத்துலேருந்து நான் எதுக்காக Kozhikode ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட் டைம் வந்து நெல்லியம்பதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு வந்து ட்ராவல் பண்ணியிருந்தேன். அப்போ kerala வில் உள்ள ஃப்ரீ டுவெண்ட்டி அப்படின்ற ஒரு யூடியூபர், அவரோட பேர் வந்து பிரியேஷ், அவர் வந்து நான் மீட் பண்ணியிருந்தேன். அவர் என் கூட வந்து ஃப்ரெண்ட் ஆனார். நானும் அவரும் சேர்ந்து தான் வந்து மகாராஷ்டிரா வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அவர் இந்த kozhikodeல இருந்தால் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தார். ஸோ நானும் அவர் கூட ஒன்றா போகணுன்றதுக்காக kozhikodeல இருந்தே புக் பண்ணியிருக்கேன். மணி வந்து ஒன்பதாவது, மதியம் ரெண்டு மணிக்கு தான் நமக்கு வந்து ட்ரெயின். அது வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல. அதனால் வந்து நம்ம வந்து ஃபோனில் சர்ச் பண்ணதில் பக்கத்தில் வந்து ஒரு பயோ பார்க்கு, ஒரு பீச்சு, மிட்டாய் ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரீட் வந்து பார்த்துருக்கேன். இப்போ நம்ம அடுத்து அங்கே தான் போய் விளாக் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு ஃபைவ் டேஸ்க்கு தேவையான ட்ரெஸ்லாம் வந்து எடுத்து வந்திருக்கேன். அது ஒரு பெரிய வெயிட்டாக இருக்குது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இங்கே உள்ள ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு லக்கேஜ் ஏரியாவில் நம்ம பேக்கை வச்சுட்டு நம்மளுடைய கேமரா திங்ஸை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம இங்கேருந்து அடுத்தடுத்த இடத்துக்கு போகலாம்.
Kozhikode ரயில்வே ஸ்டேஷன்லேயே நம்மளுடைய லக்கேஜை வைக்கிறதுக்கு ரூம்ஸ் இருக்கு. முதல் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பதினஞ்சு ரூபாயும் அடுத்து வர இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இருபது ரூபாயும் சார்ஜ் பண்றாங்க. நாம அவ்வளவு நேரம் வைக்க போறது இல்ல, ஒரு ஃபோர் ஹவர்ஸ் மட்டும் நமக்கு தேவைப்படும். நம்ம டிராவல் பேக்கை வச்சுட்டு ரசீது வாங்கியாச்சு. நாம இப்போ ஸ்டேஷன்ல இருந்து வெளிப்பகுதிக்கு போயிட்டு இருக்கோம். வெளியே போயிட்டு ஆட்டோ இல்லைன்னா பஸ்ல சரோவரம் பயோ பார்க்குக்கு போக போறோம். சரோவரம் பார்க்குக்கு நேரடியா பஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. Kozhikode பேருந்து நிலையத்துக்கு போனா அங்கிருந்து கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாம இப்ப அங்க போக போறோம். Kozhikode ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நாம இப்ப Kozhikode பேருந்து நிலையத்துக்கு போறதுக்கு தனியார் பேருந்துல ஏறியாச்சு. ஒருவருக்கு பயண கட்டணமா பதிமூணு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து Kozhikode பேருந்து நிலையத்துக்கு பயண தூரமா ஒரு இரண்டு கிலோமீட்டர் வருது.
ஸ்டேஷன்லேருந்து ஸ்டேடியம் வழியாக ரெண்டு கிலோமீட்டர் பேருந்து பயணத்துக்கு அப்புறம் Kozhikode பேருந்து நிலையத்துக்கு வந்தாச்சு. இங்கிருந்து ஆட்டோவில் தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்டில் போய் விசாரிச்சப்போ நடந்து போகிற தூரம் தான் சொன்னாங்க. ஆனால் நமக்கு இப்போ டைம் இல்லை, அதனால நம்ம இப்போ ஆட்டோவில் ஏறியாச்சு. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ்ஸில் வரதுக்கு பதிலாக நீங்கள் அங்கேருந்து டேரெக்டாக சரோவரம் பயோ பார்க்குக்கு ஆட்டோலேயே போயிடலாம். Kozhikode பேருந்து நிலையத்திலேருந்து பயோ பார்க்குக்கு பயண தூரமாக மூணு கிலோமீட்டர் வருது. நாம இப்போ மீட்டர் ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கோம். பேருந்து நிலையத்திலேருந்து மூணு கிலோமீட்டர் ஆட்டோவில் டிராவல் பண்ணி சரோவரம் உயிரியல் பூங்காவுக்கு வந்தாச்சு. ஆட்டோவில் அங்கேருந்து இங்கே வரதுக்கு நாற்பது ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. நாம் இப்போ பார்க்கோட என்ட்ரன்ஸுக்கு படிக்கட்டில் ஏறி போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கால்வாய் தான் கனோலி கால்வாய். பார்க்குக்கு உள்ளே போக நுழைவு கட்டணமாக ஒருவருக்கு முப்பது ரூபாவும், கேமராவுக்கு நூறு ரூபாவும், வீடியோ கேமராவுக்கு அறுநூறு ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த பார்க்குக்குள்ள காலையில் பத்து மணிலேருந்து மாலை ஏழு மணி வரைக்கும் போக அலோவ் பண்ணுறாங்க. என்ட்ரன்ஸில் பெரிய தூணோட பெயர் பலகை அமைஞ்சிருக்கு. உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்க அழகிய இரும்பிலான இருக்கைகள், வண்ண விளக்குகள் இருக்கிறதா பார்க்க முடியுது. நாம அழகிய கல்தரை வழியா பார்க்கோட என்ட்ரன்ஸ் வழியா உள்ள போய்கிட்டு இருக்கோம். இந்த பயோ பார்க்ல open gym, boat house, open air theatre, குழந்தைகள் விளையாட்டு திடல், இன்ப மையம், சென்ட்ரல் பிளாசா பகுதிகள் அமைஞ்சிருக்கு. நாம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஓப்பன் ஏர் தியேட்டர். அடுக்கடுக்கான தளங்களோட முன்பகுதியில் ஒரு மேடை அமைஞ்சிருக்கு. ஈவென்ட் ஃபங்க்ஷன் நடத்த இந்த இடம் வசதியா இருக்கும். ஓப்பன் தியேட்டர் பகுதியை ஒட்டிய குழந்தைகள் விளையாடக்கூடிய விளையாட்டு திடலும் அமைஞ்சிருக்கு. ஓப்பன் ஏர் தியேட்டர் பகுதியை பார்த்துட்டு நடந்து வந்தோம்னா அடர்ந்த காடுகள் வழியா கல்பாதைகள் போறதை பார்க்க முடியும். நாம இப்ப அதுல நடந்து சுத்தி பார்க்க போறோம். சரோவரம் உயிரியல் பூங்கா இந்தியாவில் உள்ள kerala மாநிலத்துல Kozhikode சிட்டி பகுதியில கனோலி கால்வாய் கரை பகுதியில அமைஞ்சிருக்கு. சரோவரம் பயோ பார்க் சுமார் இருநூறு ஹெக்டேர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. பயோ பார்க் பறவைகளின் வாழ்விடமாகவும் சதுப்பு நிலங்களை உள்ளடக்கிய சுற்றுச்சூழல் பகுதியா அமைஞ்சிருக்கு. இந்த பூங்கா இந்தியாவின் இருபத்தி ஏழாவது ஈர நிலங்களில் ஒன்றா அடையாளம் காணப்படுது. ஏழு வகையான சதுப்பு நில சிற்றினங்களும் இருபத்தி ஒன்பது வகையான விலங்கினங்களும் இந்த பகுதியில் காணப்படுது. முப்பத்தி நாலு வகையான பறவை இனங்கள் வாழ்கின்ற இடமா திகழ்து. இந்த பயோ பார்க்குக்கு நாம காலை நேரத்துல வந்திருக்கோம். மக்கள் கூட்டம் அதிகமா இல்லாததால பறவைகளோட இனிமையான சத்தத்தை கேட்க முடியுது. பருவமழை காலமான ஆகஸ்ட் மாதங்கள்ல வந்ததால திரும்புற திசையெல்லாம் பச்சை பசுமையான காட்சிகளையும் உயர்ந்த தடிமனான மரங்களை பார்க்க முடியுது. இந்த பார்க்குக்கு ஃபேமிலியா வரீங்க அப்படின்னா மாலை நேரத்துல வரலாம். ஏன்னா அதிகப்படியான இளம் ஜோடிகள் காலை நேரத்துல அதிக இடங்கள்ல பார்க்க முடியும்.
பார்க்கோட உள்பகுதியை சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்தோம்னா ஓப்பன் ஜிம் பகுதியை பார்க்க முடியும். ஜிம் பகுதியிலேருந்து லெஃப்ட் சைடு நடந்து வந்தோம்னா அழகான மரங்கள் இருந்த சதுப்பு நில காடுகளையும் கனோலி கால்வாயோட அழகையும் பார்த்து ரசிச்சுட்டு நடக்கலாம். இந்த பார்க்ல போட் ஹவுஸும் இருக்கு. நாம போன டைம்ல ஆக்டிவா இல்லை. Kozhikode சரோவரம் உயிரியல் பூங்காவை பார்த்து ரசிச்சாச்சு. அடுத்து நம்ம Kozhikode பீச்சுக்கு ஆட்டோல போக போறோம். பயோ பார்க்ல இருந்து பீச்சுக்கு பயண தூரமா மூணு கிலோமீட்டர் வருது. பயோ பார்க்ல இருந்து மூணு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம பீச் ரோடு பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். பார்க்ல இருந்து பீச்சுக்கு மீட்டர் ஆட்டோல அறுபது ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணாங்க. நாம Kozhikode பீச்சுக்கு வந்தாச்சு. ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகணும். Kozhikode beach அரபிக்கடலோட கரைப்பகுதியில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த கடல் பகுதியில் காந்தி, இந்திரா காந்தி போன்ற பெரும் தலைவர்கள் நிறைய போராட்டங்களையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்தியிருக்காங்க. Kozhikode beach சன்செட் பார்க்க ஒரு பெஸ்ட் பிளேஸா அமைஞ்சிருக்கு. மிக பழமையான கலங்கரை தூணும் இந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த கடல் பகுதியில் சுற்றி பார்க்க வரும் மக்கள் நிழல்ல உட்கார வசதியாக கல்லாலான இருக்கைகளும் மரங்களும் அமைச்சிருக்காங்க. உணவு கடைகள், தங்கும் விடுதிகள் இங்க பார்க்க முடியுது. நாம காலை நேரத்தில் வந்திருக்கோம், அதனால மக்கள் கூட்டம் அதிகமாக இல்லை. மாலை நேரத்தில் வந்தோம்னா இந்த பகுதியில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். நாம இப்ப கோழிக்கோடுல அமைஞ்சிருக்கிற கடல் பகுதியில இருக்கோம். இங்க மீனவர்கள் கையால இழுக்கக்கூடிய மீன்பிடி வலைகளை பார்க்க முடியுது. சுற்றுலா தலமான பீச் பகுதியிலிருந்து நூறு மீட்டர் வலது பக்கம் நடந்து வந்தோம்னா ஃபிஷிங் ஹார்பர் லொக்கேட் ஆகிருக்கிறத பார்க்க முடியும். இந்த பகுதியில அதிகமான பல வண்ண மீன்பிடி போட்டுகள் இருக்கிறத பார்க்க முடியும். மீன் பிடிக்க தேவையான பெரிய வலைகள் தயார்படுத்தும் பணிகளையும் பார்க்க முடியும்.
நாம் இப்போ Kozhikode ஃபிஷிங் ஹார்பரில் தான் இருக்கோம். பிடித்த மீன்களை ஐஸ் கட்டிகளை கொண்டு பதப்படுத்தக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். மீனவர்களால் கடலில் பிடித்து வரப்பட்ட மீன்கள் தரம் பிரித்து கூடைகள் நிரப்பி விற்பனைக்காக எடுக்கப்படும் காட்சிகளை பார்க்க முடியுது. மீனவர்கள், மக்கள், மீன்களை வாங்கக்கூடிய முதலாளிகள், வியாபாரிகள், ஏற்றுமதி செய்யும் தொழிலாளர்கள் மும்முரமாக பணிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இங்க இருந்து தான் மீன்களோட விலைகள் படிப்படியாக உயர்ந்து மக்களிடத்துல வந்து சேருது. நீங்க பார்க்கக்கூடிய இந்த மீன்கள் தான் சுத்தமான ஃப்ரெஷ்ஷான கடல் மீன்கள். கரைப்பகுதியில் முதலாளிகளால் வாங்கப்படுற மீன்கள் இந்த பகுதியில் தான் ஐஸ் கட்டிகளை கொண்டு பதப்படுத்தப்பட்டு பல வாகனங்கள் மூலமாக பல ஸ்டேட்டுகளுக்கும் பல நிறுவனங்களுக்கும் ஏற்றுமதி செய்கிறாங்க. ஃபிஷிங் ஹார்பரில் ஒரு அழகான சிறிய டீ பலகார கடை இருந்துச்சு. ஒரு கட்டன் சாயா குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. Kozhikode beach ஃபிஷிங் ஹார்பர் சுற்றி பார்த்தாச்சு. அடுத்து நம்ம கோழிக்கோடில் ஒரு ஃபேமஸான இடமா கருதப்படுற எஸ்எம் ஸ்ட்ரீட்னு சொல்லக்கூடிய மிட்டாய் தெரு பகுதிக்கு தான் போக போகிறோம். பீச்ல இருந்து மிட்டாய் தெருக்கு பயண தூரமாக ஒரு மூணு கிலோமீட்டர் வருது. போகிற வழியில மிக பழமையான ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படுற பிக் பசார் பகுதியை பார்க்க முடிஞ்சது. Kozhikode பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த பழமையான பிக் பசார் பகுதியில் தான் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அதிகமாக அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நடந்து ஆக்டிவ்ல இருக்கு.
பீச்ல இருந்து மூணு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் ரயில்வே ஸ்டேஷனை கடந்து ஸ்டேஷன் பக்கத்தில் லொக்கேட் ஆகியிருக்க மிட்டாய் தெரு பகுதிக்கு வந்தாச்சு. ஆட்டோக்கு பீச்ல இருந்து எஸ்எம் ஸ்ட்ரீட் வர்றதுக்கு ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. எஸ்எம் ஸ்ட்ரீட்னு சொல்லப்படுற மிட்டாய் தெரு Kozhikode பகுதியில் ஒரு ஃபேமஸான இடமா அமைஞ்சிருக்கு. இந்த இடம் அந்த காலத்து மன்னர்களால் இனிப்பு மிட்டாய், அல்வா போன்றவைகளை விற்பனை செய்யறதுக்காக ஒதுக்கப்பட்ட இடமா வந்து கருதப்படுது. இந்த ஸ்ட்ரீட்டோட மொத்த நீளம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கு. இந்த கடை வீதியில இனிப்பு மிட்டாய், அல்வால தொடங்கி வாசனை திரவியங்கள், காலணிகள், ஆடைகள், உள்ளாடைகள், உணவுப் பொருட்கள், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், தங்கம், கவரிங், அழகு சாதன பொருட்கள், டிராவல் பேக், வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் ஒரே இடத்துல பத்துல இருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் தள்ளுபடி விலையில இருக்கக்கூடிய இடமா அமைஞ்சிருக்கு. ஆரம்ப காலத்துல இனிப்பு பொருட்கள் விற்பனை செய்யப்பட்ட இந்த இடம் காலப்போக்கில் அனைத்து வகையான பொருட்களும் விற்பனை செய்யும் இடமா மாறி இருக்கு. நீங்க Kozhikode வந்தீங்கன்னா மறக்காம இந்த எஸ்எம் ஸ்ட்ரீட்னு சொல்லப்படக்கூடிய மிட்டாய் தெரு விசிட் பண்ணி அதிகமான பொருட்களை வாங்கிட்டு போங்க. எஸ்எம் ஸ்ட்ரீட்டோட வெளிப்பகுதியில் பித்தாளையாலான பழங்கால வீட்டு உபயோகப் பொருட்களும் பழுதுபார்க்கும் புதிய பொருட்கள் வாங்கும் கடைகளும் மிக மிக பழமையான பாடல் ரேடியோக்களும் பிக்சர் கேஸ்டுகளும் இருக்கிற கடைகளை பார்க்க முடிஞ்சது. புதிதாக திறக்கப்படும் தங்கும் விடுதிகளையும் உணவு ஹோட்டல்களையும் இப்பெல்லாம் பழங்கால ரேடியோக்களை வைக்கிறது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு பழங்கால ரேடியோ தேவைன்னா Kozhikode பகுதியில் இருக்கிற எஸ்எம் ஸ்ட்ரீட் பகுதிக்கு வந்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாம்.
Kerala மாநிலம் Kozhikode ரயில்வே ஸ்டேஷன் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களை ஓரளவுக்கு நம்ம சுற்றி பார்த்தாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். அடுத்த பதிவில் நம்ம Kozhikode ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மகாராஷ்டிராவில் அமைஞ்சிருக்கிற மும்பை பகுதிக்கு போயிட்டு அங்கே சுற்றி பார்க்க போறோம். அடுத்த பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடம் விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.